thank you நன்னெறி மாநாடு மலேசியாவில் நடைபெறவுள்ள உலக சைவ நன்னெறி மாநாட்டில் பங்கேற்க தருமபுரம் ஆதினம் ரத யாத்திரை புறப்பட்டார் வள்ளியங்கும் தருமபுரம் ஆதீன கல்வி நிலையங்களின் சார்பில் பூரண கும்ப மரியாதை நடைபெற்றது மலேசியா நாட்டில் பத்துமலை முருகன் கோவிலில் சனிக்கிழமை உலக சைவ நன்னெறி மாநாடு நடைபெறவுள்ளது இந்த மாநாட்டை மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள பழமை வாய்ந்த சைவ ஆதீனமான தர்மபுரம் ஆதீனத்தின் இருபத்தி ஏழாவது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசினாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் தொடங்கி வைத்து அந்நாட்டில் மக்கள் பணியில் ஈடுபட்டுள்ள மலேசிய இந்திய காங்கிரஸ் கட்சியின் துணை தலைவர் சரவணன் எம்பிக்கு மக்கள் சேவைக்கான விருதினையும் மேலும் பலருக்கும் ஆன்மீக மற்றும் இலக்கிய பணிகளை பாராட்டி விருதுகள் வழங்க உள்ளார் இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக தர்மபுரம் ஆதீனகர்த்தார் சொக்கநாத பெருமான் சுவாமிகளுடன் தர்மபுரம் ஆதின திருமடத்தில் இருந்து ஞானரத யாத்திரையாக விமான நிலையம் நோக்கி புறப்பட்டார் எங்கும் ஆதீன கல்வி நிலையங்களின் சார்பில் நிர்வாகிகள் அவருக்கு பூரண கும்ப மரியாதையுடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர் நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க